தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். கதை சொல்லும் நேரம் பார்ப்போமா? ஒரு பையன் இருக்கான். ரொம்ப பசிச்சுது அவனுக்கு. ரொம்ப பசிக்கும் போது என்ன பண்ணான் அப்படின்னு சொன்னா, நடந்து வந்துகிட்டு இருந்தான். ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்க ஒரு கொய்யா மரம் நல்ல பழுத்த பழங்களாக தொங்கிக் கொண்டிருந்தது. உடனே அப்பா நமக்கு பசி ஆறுற நேரம், பசிக்குதுன்னு மரத்தின் மேல் ஏறினான். நிறைய பழங்களை பறித்து சாப்பிட்டான். ரொம்ப ரசிச்சு நல்லா அனுபவிச்சு அந்த பழங்களை சாப்பிட்டான். சாப்பிடும் பொழுது ஒரு கிளை முறிந்து இவன் அந்த கிளையில் இருக்கிறான். கிளையில் தொங்கிக் கொண்டிருக்கிறான். அடுத்த நிமிஷம் எப்பொழுது வேணாலும் அந்த கிளை முறிந்து கீழே விழக்கூடும். இவனுக்கு ஒரு பயம் வந்து விட்டது. ஐயோ, யாராவது என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றான். சொல்லும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த வழியாக ஒரு பெரியவர் வருகிறார். பெரியவரே, என்னை காப்பாத்துங்க, நான் விழுந்துருவேன் போல இருக்கு, இந்த கிளை வந்து முறிய போகுது அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன செய்யறாரு அந்த முதியவர்னா, ஒரு கல்லை தூக்கி போடுறாரு அவன் மேல. இவனுக்கு கோபம் வந்து விட்டது. நான் விழப்போறேன்னு சொல்றேன், நீங்க என்ன கல்லை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு கல்லை தூக்கி போடுறாரு. அவன் வந்து திருப்பி கத்துறான், என்ன இப்படி வரு இப்படி பண்றீங்க நீங்க அப்படின்னு உடனே இன்னொரு கல் எடுத்து அவன் மேல போடுறாரு. இவனுக்கு ரொம்ப கோபமா கோபம் பதட்டம் எல்லாம் போகும்போது என்ன பண்றான், ஒரே தாவாக தாவி மேல் கிளையில் போய் இறங்கி கீழே வந்து நின்றுக்கிறான். கீழே வந்து நின்று அந்த அவர் பெரியவரிடம் கேட்கிறான், என்ன பெரியவரே நீங்க இவ்வளவு மோசமா நடந்துக்கிறீங்க, என்ன நான் வந்து தவி கஷ்டப்படுறேன், அதை காப்பாத்தலான்னு இல்லாம என்ன கல் எடுத்து அடிக்கிறீங்களே, என்ன இவ்வளவு மோசமா நீங்க நடந்துக்கிறீங்க, பெரியவரா இருந்து கொண்டு இது கூட உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெரியவர் சொல்றாரு, இப்ப நீ வந்து எங்க இருக்காய் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இப்ப நீ எங்க இருக்கிற பாரு அப்படின்னு பொழுதுதான் அவனுக்கு புரியுது. இப்படி பாக்குறான், அவன் வந்து தரையில நிக்கிறான். ஐயோ இது எப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெரியவர் சொல்கிறார், உன்னுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக நீ வந்து ஒரு பயம், அந்த பயத்தில் இருந்தாய், உன்னை திசை திருப்புவதற்காகத்தான் நான் கல்லை எறிந்தேன் அப்படின்றாரு. இந்த கல்லை எறியும் பொழுது உன்னுடைய கவனம் மாதிரி நீ வந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள தாவி இறங்கி குதித்து வந்து விட்டாய் அப்படின்றார். இதில் அந்த பயம்ன்றது மூளையை மழுங்கடிக்க செய்யும். தைரியமாக இருக்க வேண்டும், நம்ம எந்த நேரத்துல எப்படி முடிவெடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தைரியம் வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் இவனுக்கு புரியுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, நாம் வந்து இந்த பயம் அப்படின்றது இல்லாமல் தைரியமாக ஒரு ஆபத்து காலத்தில் இந்த ஆபத்து வந்துட்டா நம்ம அதுல இருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம், ஏன்னா வழி நமக்கே தெரியும். அந்த பயம் என்பது வரும்பொழுது அந்த மூளை வேலை செய்வதில்லை. இது நமக்கு வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஆபத்திலும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளும் திறன் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து தியானம் செய்வோம், பயமின்றி வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், சைவமாக வாழ்வோம். மிக்க நன்றி.